புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்த தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு. நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு. இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு. எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு. உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை.
பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை. ஒருவருக்கென்றே உள்ளதை எல்லாம் இறைவனும் தந்ததில்லை. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்த தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா ஏழை நமக்காக.
அன்புடன் தமிழக மக்களுக்கும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் கோடான கோடி ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிறுவனரும் பொதுச் செயலாளரும் என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் BSNL ஆர் ராஜா உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாட்டின் நடப்பு பத்திரிகையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பீர்கள். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி அங்கே மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேல் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறார்கள். அது வழங்கப்படுவது மட்டுமல்லாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சரவையில் இருக்கின்ற ஒரு மூத்த சகோதரர் துரைமுருகன், சாராயம் குடிப்பவர்களெல்லாம் மதுவில் கிக்கு இல்லை, அதனால் தான் அவர்கள் சாராயம் குடிக்க போய்விட்டார்கள் என்று பேசுகின்றார். ஒரு அமைச்சர் தமிழ்நாட்டின் அவர் ஒரு துறையை சார்ந்தவர், இந்த மக்களிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்ற ஒரு பண்பாடு கூட அல்லாமல் இப்படி அவர்களுக்கு மதுவில் கிக்கு கிடைக்கவில்லை, அதனால் கள்ள சாராயத்தை சாப்பிட்டு அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்வது திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு தலைகுனிவான ஒரு செயல்பாடு. அந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுப்பேற்று தலைமையேற்றிருக்கின்றாரே அன்பு சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்கள், எந்த அளவிற்கு அவர்களை அவர் பயன்படுத்தி வருகிறார் என்பதுதான். ஒரு பண்பாடு இல்லை, கலாச்சாரம் இல்லை, பகுத்தறிவு இல்லை. ஆனால் இவர்கள் சமூக நீதி காத்தவர்கள் என்று மாரில் சந்தனம் பூசிக்கின்னு மார்த்தட்டி பேசுகிறாங்க. சமூக நீதி என்றால் என்ன? இந்த நாட்டு மக்கள் அனைவரும், அது இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நடுநிலையாக இருந்தாலும் சரி, உயர்ந்தவராக இருந்தாலும் சரி, அனைவரும் சமத்துவமாக பார்ப்பது தான் சமநீதி. தலித் மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, இப்படி கீழ்த்தட்ட மக்கள் இவர்களே முத்திரை குத்தி இவர்களுக்கு நாங்கள் சமூக நீதி காக்கப்படும் என்று சொல்வது மாபெரும் தவறான ஒரு கொள்கை. உண்மையான பொதுநலவாதியாக இருந்தால் நடுநிலைமையாக தான் வாழ வேண்டும். அவர்கள்தான் இந்த நாட்டு மக்களின் உண்மையான பிரதிநிதி. இவர்கள் அப்படி அல்ல. இவர்கள் தனக்கு வாழ்ந்தால் போதும், நாம் நன்றாக இருந்தால் போதும், யார் எக்கேடு கேட்டாலும் கவலை இல்லை. அப்படி இருக்கிறதுனால்தான் அன்பு சகோதரர் அமைச்சர் துரைமுருகன் தவறான ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் அவர் இதற்கு முன்பே புரட்சி தலைவரை தவறாக பேசியவர். அவர்களுக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது. அவங்களுக்கு கொள்கை கிடையாது, அவங்களுக்கு பண்பாடு கிடையாது, கலாச்சாரம் கிடையாது. புரட்சி தலைவர் அவரை படிக்க வைத்தார். அதுதான் பெரிய விஷயம். ஒப்பிட்டவர்களை உள்ளல்லவரை நினைப்பது தமிழனுடைய பண்பாடு. அவர் திராவிட முன்னேற்ற கழகம் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க தலைவருக்கே கிடையாது, கலைஞருக்கே கிடையாது. புரட்சி தலைவர் தான் அன்னைக்கு புர கலைஞர் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவரை தமிழ்நாடு முதலமைச்சராக நியமனம் செய்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக நியமனம் செய்தார். செய்த உடனே புரட்சி தலைவருக்கு துரோகம் விளைவித்தார். அவர் வழி வந்தவர் எப்படி இருப்பார்? அதை போன்றுதான் இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் சாராயம் குடித்து மாண்டவர்களுக்கு பத்து லட்சம் கொடுப்பது, அவர்கள் என்ன ஒரு தொழிற்சாலையில் போய் தீ விபத்து ஏற்பட்டு அவர்களுக்கு நஷ்ட ஈடு வழக்கு நஷ்ட கொடுக்கப்படுகிறார்களா? கிடையாது. அவர்கள் குடித்துவிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை குடிகாரனாக மாற்றி விட்டார்கள். அவர்கள் அழிஞ்சா அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்களுக்கு வருவாய் வந்தால் போதும். ஆண்டுக்கு நாற்பத்தைந்தாயிரம் கோ நாற்பத்தஞ்சாயிரம் கோடி லட்சம் அவர்களுக்கு வருவாய் வருது. நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருது அவங்களுக்கு. அவங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. யார் செத்தாலும் கவலை இல்லை. ஆனால் அவங்க வீட்டில் அது ஏதாவது ஒன்று நடந்தால்தான் அவர்களுக்கு அது தெரியும். அதை பற்றி அவங்க கவலைப்பட போகிறது இல்லையே. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டாசு ஆலையில் ஒரு மூன்று சகோதரர்கள் காலமாய்விட்டார்கள், தீ விபத்து ஏற்பட்டு. அவர்களுக்கு எவ்வளவு வழங்கப்பட்டிருக்கிறார்கள் தமிழக அரசு? மூணு லட்சம். குடித்து மாண்டவனுக்கு பத்து லட்சமும், அதனால் ஒரு பலன் இல்லை அந்த குடும்பத்துக்கு. அவர்கள் அந்த குடும்பத்தை பாதுகாக்கக்கூடியவர்களும் அல்ல. ஆனால் குடித்து கள்ள சாராயம் குடித்தவர்களுக்கு பத்து லட்சமும், ஒரு தொழிற்சாலையில் சென்று அவர் தீ விபத்தில் ஏற்பட்டு அவர்களுக்கு மூன்று லட்சம் இந்த தமிழக அரசு வழங்கப்படுகிறது. இது என்ன நியாயம்? இன்றைய தினத்தந்தி நாளிதழ் நான் படித்து பார்த்தேன். பத்து லட்சம் தமிழக அரசு கொடுப்பதில் எந்த அடிப்படையில் அது நியாயம்? எங்களுக்கு அதை நீங்கள் விளக்கம் தர வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இது ஒரு கேள்விக்குறியாக மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் எப்படி ஒரு நல்லவர்களுக்கு பாதுகாக்க வேண்டிய அரசு இந்த சாராயத்தை கொடுத்து அவர்கள் உயிரை மாய்த்து இதனால் தமிழக மக்களுக்கு என்ன பலன்? கிடையாது. ஆனால் இன்றைக்கி இந்த அப்பாவி மக்கள் அறியாமல் நடக்கின்றார்களா, இயலாமல் நடக்கின்றார்களா ஒன்றும் தெரியல. எனக்கு மது இருந்தால் தான் வாழ்க்கைன்றான். நீ உண்மையை சொல்லு, அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பொய்யை சொல்லு, அதை வந்து காது கொடுத்து கேட்குறான். அதே போல் இன்றைக்கி அரசியலை வந்து ஒரு சூதாட்டமாக மாற்றிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அதாவது எல்லா மக்களும் இல்லை, நான் எல்லாரையும் தப்பு சொல்ல மாட்டேன். அதாவது உழைத்து வாழ வேண்டும் நினைக்கின்ற மக்கள் அவரவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த எடுப்பு கய கூலி ஆட்கள் எனக்கு நீ இன்றைக்கி என்ன தருவ, கட்சியில் வேலை செய்தா என்று கேள்வி கேட்குறாங்க. எதுக்கு பணம் கொடுக்கணும்? இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமே தவிர, இந்த நாடு நலம் பெற வேண்டும், இந்த நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், இந்த நாட்டு மக்கள் எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று கருதி அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தால் அவர்கள் நல்லது செய்யப்படுவார்கள். நீங்கள் அரசியல்வாதியை விட மோசமாயிட்டீங்க, எனக்கு பணம் கொடுங்க, டெய்லி நான் வரேன், நாம் என்ன உழைக்க முடியாதவர்களா, இல்லை நமக்கு என்ன உடல்நலம் சரியில்லாதவர்களா, இந்த நாட்டை நீங்கள் எப்படி பாதுகாக்கப்படுவீர்கள் என்று தான் என்னுடைய கேள்வி. பணம் என்று கேட்கப்படுகிறீர்களே, அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு வார்த்தை.
நீங்கள் கேட்கின்ற கேள்வியில்தான் அரசியல்வாதிகள் உங்களை குழி தோண்டி புதைத்து இன்று வரை தமிழக மக்கள் அரசியல்வாதிக்கு அடிமையாக மாறிவிட்டார்கள். இந்த நாடு எப்பொழுது மாற்றம் அடையும் என்று இன்னும் புரியலை. இன்னைக்கு கூட பத்திரிகையில் பார்க்குறேன், பாலியல் பலாத்காரம் அநியாயமாக நடக்குது. அந்த உயிர்களை எப்படி பாதுகாக்க போகிறீங்க? அந்த பெண்களுடைய மானத்தை எப்படி பாதுகாக்க போகிறீங்க? நீங்கள் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்றீங்க, நீங்களாக சொல்லிக்கிறீங்க இந்த ஆட்சி நல்ல நியாயமான ஆட்சின்னு. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்காத ஒரு அரசு அது எந்த அடிப்படையில் போய் சேரும்? சற்று சிந்தித்து பாருங்கள் பொதுமக்களாகிய நீங்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருப்பவர்கள் நலமாக இருக்கின்றார்கள். இன்று வரை இந்த மக்கள் நிம்மதியாக வாழப்படுகிறார்களா என்றால் கிடையாது, ஒருபோதும் கிடையாது. மக்களை சிந்தித்து வாழக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் த தந்தி பேப்பரில் என்ன சொல்கிறார் தமிழக முதல்வர்? எங்கள் ஆட்சி நேர்மையான ஆட்சி, இது மக்களுக்கு நன்மையாக இருக்கின்றது, அதனால் தான் எங்களை நாற்பது நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் பல முறை சொல்லிக்கிறேன், ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம். அதிமுகவில் நாலு பேர் நாலு பிரிவாக பிரிச்சுக்கணும். ஆளுக்கு ஒரு ஒரு கால் பகுதி கால் பகுதி பிரித்ததுனால. ஆனால் இதிலிருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த அதிமுகவில் இருப்பவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அவர்கள் அடைக்கலமாக இருக்கிறார்கள் என்று தான் என் மனதிலே ஆழமாக தோன்றுகின்றது. உண்மையான புரட்சி தலைவர் தொண்டன் ஒருபோது யாருக்கும் அவன் வந்து தலை வணங்க மாட்டான். அவன் புரட்சி தலைவர் கொள்கை கொண்டவன். ஆனால் இந்த பொறுப்பில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவன் பலாயிரம் கோடி கொள்ளடிச்சுக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், நாலு பங்காக பிரித்து இந்த அதிமுகவை கூறு போட்டு மூன்று முறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கையில் இந்த நாட்டை கொடுத்து விட்டார்கள். இந்த மக்கள் எப்பொழுது மீளப் போகிறார்கள்? அதுவும் புரட்சி தலைவர் தொண்டெல்லாம் அத்தனை பேரும் மனசுக்குள்ளே குமுறியும் கிடக்கிறான். ஏன் அதிமுக தோத்துது, இன்னும் அவன் அது விடை காண முடியல. ஆனால் அங்கே சூட்சுமக்காரர்கள் நாலு பேர் இருக்கிறாங்க. அவன் வந்து ஆதி காலத்துலேருந்து அதிமுகவில் வரல, இடையில வந்தான், யார் காலை கையை பிடிச்சான், ஒரு ஆளானா. இன்றைக்கி அவன் பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடிக்கு சொந்தக்காரன் ஆகிட்டான். இந்த அரசியல்வாதிகள்லாம் கூண்டில் ஏற்ற வேண்டாமா?
இந்த நாட்டு மக்கள்? நாட்டு மக்கள் என்னைக்கு நீங்கள் விழிப்படைந்து புரட்சிகரமாக உங்கள் உள்ளத்திலே கொதித்தெழுந்து தவறு செய்யும் அரசியல்வாதிகளை தண்டிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் என்று குரல் கொடுக்கப்படுகிறீர்களோ அன்றுதான் இந்த நாடு மலரும், நாட்டு மக்களும் நிம்மதியாக இருப்பார்கள். எந்த துறைக்கு சென்றாலும் அர அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் பணியை செயல்படுத்த வேண்டும். மக்களுக்கு குறைகள் தீர்ப்பவன் தான் உண்மையான பொதுநலவாதி. இன்று அப்படி இல்லை. சற்று சிந்தியுங்கள். நீங்கள் வாக்களித்தவர், நான் பலமுறை சொல்லுகிறேன், இவனடா ஏதாவது ஒன்றா ஒன்று சொல்லிங்கடறான், இது நிதர்சனமான உண்மை. இந்த ஆள்காட்டிவர்கள் தான் நீங்கள் நாளை தீர்ப்படங்கும் நீதிபதிகள். இந்த நாட்டின் நிதி ஆதாரம் மக்கள். இந்த நாட்டின் நல்லவரை சட்டமன்ற வேட்பாளராக தேர்ந்தெடுக்கக்கூடிய வல்லமை இந்த ஆள்காட்டி விரலில். இந்த மூன்றும் உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் தான் பணம் கொடுக்குறீங்க, வரி பணம். நீங்கள் தான் தப்பானவெல்லாம் தேர்ந்தெடுக்கிறீங்க. அங்கே எப்படி நீதி, நியாயம், தர்மம் தழைக்கும்? அவன் வரும்போதே நான் ஒரு ஐம்பது கோடி செலவு பண்ணிட்டா போதும், பல லட்சம் கோடி நான் கொள்ளையடிக்கணும். அதுக்காக அதிகாரிகள் அவனுக்கு கையாளாக இருக்கிறாங்க, அவனை சுற்றி அல்ல கைங்க இருக்கும், எங்கே போனாலும் அவன் தான் கை ஓங்கும். ஒரு நியாயமான போய் அவன் போய் கேட்டால் அவனுக்கு சட்டம் பேசுவான், நீதி பேசுவான், தர்மம் பேசுவான். அவனை வாழ்நாள் முழுவதும் சாகடித்து அவனை சீக்கிரம் அமுச்சிடுவான் சுடுகாட்டுக்கு. இந்த நிலையில் மாற வேண்டும். ஒரு குடிமகன் ஒரு மனுவை கொண்டு ஒரு அதிகாரிகிட்ட கொடுத்தால் அது மாவட்ட ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, அது காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, அதை ஆட்சியாளும் மந்திரிகளாக இருந்தாலும் சரி, அந்த குடிமகனுக்கு உடனடியாக அவனுக்கு தீர்வு கண்டு அவனுக்கு நல்லதை செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இந்த நாடு நாடாக இருக்கும். லஞ்சத்துக்கு இன்று பேர் போய் கொண்டிருக்கின்றது. இவர்கள் நான் உத்தமர் என்று சொல்லப்படுகிறார்கள். இவர்கள் உத்தமர் அல்ல. அரசியலில் நீங்கள் யாரை ஜல்லடை போட்டாலும் சரி, அவன் அவன் கையில் பலாயிரம் கோடி இருக்குது. இதுக்கு வந்து ஒரு சிபிஐ எல்லாம் கண்டுபிடிக்காது. அவன் போனான்னா அவனுக்கு க கட்ட வேண்டிய கப்பத்தை கட்டி அவனை ஒரு சரி பண்ணி விட்ருவாங்க. அங்கே நீதி கிடைக்காது. ஏழையானவனுக்கு நீதி சாகடிக்கப்படுகிறது. அதர்மமானவனுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றது சட்டமும் நீதி. இவை அனைத்தும் அழிக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும். இது யாரால் முடியும் என்றால் மக்களால் தான் முடியும். நீங்கள் நமக்கு என்ன நமக்கு என்னன்னு வச்சுக்க, அரசியல் உங்களை நாசம் பண்ணிட்டு போயிடுவோம். இந்த நிலை இருக்கக்கூடாது. நீங்கள் அனைவரும் உழைப்பவர்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். நீங்கள் தான் இந்த நாட்டை ஆள கூடியவர்கள். நீங்கள் தான் இந்த நாட்டின் நிதி ஆதாரம். நீங்கள் தான் தீர்ப்பு வழங்கும் நீதிபதி. இந்த மூன்றும் உங்கள் கையில் இருக்குது. இதை தான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூன்றும் நீங்கள் இழந்து விட்டீர்கள். புரட்சி தலைவர் அழகாக சொன்னார், உழைப்பவரே உயர்ந்தவராவார். இன்றைக்கி அப்படி யாரும் இல்லை. உழைக்கிறவனுக்கு அவனுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கல. அவன் செத்து செத்து போகிறான். ஏமாத்துறவன், கொள்ளடிக்கிறவன், தப்பு பண்ணுறவன், அவனுக்கு தான் இந்த நாடு வந்து நீதியும் காவலும் சட்டமும் பாதுகாப்பாக இருக்கின்றது. எனக்கு பெரிய மனசுக்குள்ள ஒரு வருத்தம், ஒரு தப்பு பண்ணுறான், அவனை போய் நீதிமன்றத்தில் அவனுக்குன்னு தப்பான வழக்கறிஞர் போய் அவனை வாதாடி அவன் பல லட்சத்தை வாங்கி அவன் குற்றவாளியை நிரபராதியாக ஆகிறான். ஆனால் அந்த நிரபராதியை குற்றவாளியாக்கி அவனை தண்டனைக்கு ஆளாக்கப்படுகிறான். இந்த நிலை மாற வேண்டும். தவறாக வழக்காடும் வழக்கறிஞர்களுடைய உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். நீ நீதிக்காக போராடு வழக்கறிஞர், அது தர்மம், நியாயம், நீதி. ஆனால் இன்று பாதிக்கு மேல் தவறானவர்கள்தான் வழக்கறிஞர்கள் வாதாடுகின்றார்கள். அவர்கள் குடும்பம் நல்லா இருந்தால் போதும். ஆனால் அதே தவறு அவர்களுக்கு நேரிடும் பொழுதுதான் அப்போது அவர்களுக்கு வலிக்கும். பணம் சம்பாதிங்க, தப்பு இல்லை. புரட்சித் தலைவர் பாடினது தான், சிரித்து வாழ வேண்டும் பிற சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிற உழைப்பில் வாழ்ந்திடாதே. கண்ணியத்தோடு நேர்மையோடு கட்டுப்பாடோடு சம்பாதிங்க, அது என்று நிலைத்திருக்கும். இன்றைக்கி அரசியல்வாதிலாம் கொள்ளடிச்சிருக்கிறான், யாரும் வந்து தர்மமோட உழைக்கலை. இன்றைக்கி நாள் முழுவதும் உழைப்பான், ஒரு ஐநூறுரூபாவோ அறநூறுபா எழுநூறுபா சம்பாதிப்பான். அவன் குடும்பத்துக்கு பத்தாது. அவனை ப குழந்தைங்க படிக்கணும், வாடகை கொடுக்கணும், அப்புறம் அவன் வீட்டுக்குள்ளே ஏதாவது உடல்நிலை சரியாக அதை பாதுகாக்கணும். அவன் அன்றாடம் செத்து செத்து பிழைக்கின்றான். இவன் மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை பெற்றுக்கொண்டு மக்களிடத்தில் பணத்தை கொள்ளையடித்து கொண்டு இவர்கள் பெட்டிக்குள் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பணத்தை எங்கே வெளிநாட்டில் போய் அடைக்கலம் பண்ணிடுறாங்க. இங்கெல்லாம் இருந்தாக்கா சிபிஐ பிடிச்சிடும். பிடிக்கணும்னா எப்படியும் பிடிக்கலாம், அது பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி பல நுண்ணறிவோடு அறிவியல் மாறிவிட்டது. ஆனால் அங்குதான் ஒரு தவறு நடக்கின்றது. திருடனுக்கு தோண போனால் அங்கே அந்த திருடனை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அது பாதி பேர் அப்படி இருக்கிறான். தப்பு பண்ணுறவனுக்கு இவன் உடந்தையாக இருக்கிறான். அனைத்து துறையும் இப்போ ஒன்றும் இல்லை. நான் இங்கே சைதாப்பேட்டில் இந்த பிரதமர் மோடி அவர்கள் முதியோர்களுக்கு மருத்துவமனை திறந்து வச்சார். அங்கே போனேன். அது பெரிய மருத்துவ வளாகமாக தான் இருக்குது. அதாவது ஒரு நுழைவாயில் சீட்டில் அவர்கள் பெயரை கொடுத்து பதிவிடுகின்ற போது அந்த இருக்கையில் இருப்பவர்கள் என்ன சொல்வார்கள்? உங்களுக்கு என்ன உடல்நிலை? எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் நூற்றி ரெண்டாவது அறைக்கு போங்க. உங்களுக்கு என்ன? எனக்கு இதய நோய், நீங்கள் பன்னெண்டாவது அறைக்கு போங்க. உங்களுக்கு என்ன? கால் முட்டி வலி, நீங்கள் வந்து ஐம்பதாவது அறைக்கு போங்க. இப்படி பல பிரிவாக அந்த நுழைவு வாயில் சீட்டு வழங்கக்கூடியவர்கள் அங்கேயே அவர்கள் சொல்லிவிடுவார்கள். ஆனால் இந்த முதியோர் மருத்துவமனையில் நான் ஒரு நாள் சென்றேன். ஆற்று மந்தை நிற்க வைக்கிற மாதிரி ஒரு இரநூறு பேர் வரிசையில் நிற்க வச்சிட்டாங்க. நான் போய் கேட்டேன், ஏனம்மா அந்த நுழைவாயில் சீட்டில் கொடுக்கும்போதே அந்தந்த பிரிவை பிரித்து விடுவார், நீ நாயா கேட்க வேண்டாம், போய் அவன் வேலையை பார்த்து. அந்த அளவுக்கு அங்கே நிர்வாக திறமை சீர்கெட்டு இருக்கின்றது. மக்களுக்கு மருத்துவம் எளிமையாகவும் அவர்களுக்கு பாதுகாக்கவும் இருப்பதற்தான் மருத்துவமனை. இது ஒன்றும் முதல்வர் வீட்டு பணமோ இல்லை எதிர்கட்சி தலைவர் வீட்டு பணமோ கிடையாது. இந்த மக்கள் உழைத்து சம்பாதித்து வரி செலுத்துகின்ற வரி பணத்தில்தான் அனைத்து துறையும் நடக்கின்றது. இந்த நிலையில் மாற வேண்டும். அனைத்து துறையும் தவறு நடக்குது. கல்வித்துறை அதை விட அது மோசம். எந்த துறையில் போனாலும் மக்களுக்கு நிம்மதி இல்லை, பாதுகாப்பு இல்லை. அவர்கள் செலுத்துகின்ற வரி பணத்தை அவர்களுக்கு முறையாக செலவழிக்கப்படாமல் இவர்கள் வாழ்வதற்கு இவர்கள் இன்று ஆட்சியில் செலுத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த சாராயம் குடிச்சவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தா அது எனக்கே வேடிக்கையாக இருக்குது. அவன் அவன் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் மீள முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் மாற்றத்தை அரசு கொடுத்தா நல்லா இருக்கும். இன்றைக்கி கூட பத்திரிகையில் கொடுத்துருக்கிறார் முதல்வர் அவர்கள், நாங்கள் இந்த எதிர்காலமான வாழ்க்கையை உண்டாக்குவோம். மூன்றாண்டு காலம் ஆயிடுது, இன்னும் என்ன எதிர்காலம் இருக்குதுன்னு தெரில. உங்கள் குடும்பத்துக்கு எதிர்காலம் இருக்குது, உங்கள் அமைச்சரவையில் இருக்கின்றவர்களுக்கு எதிர்காலம் இருக்கின்றது, உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் எதிர்காலம் இருக்கின்றது. ஆனால் இந்த தமிழக மக்களுக்கு எதிர்காலம் இல்லை.
ஏனென்றால் உங்கள் தந்தை ஒரு கைப்பிடி சோறுக்கு திண்டாடியவர். ஆனால் அவர் அதையெல்லாம் மறந்து இந்த நாட்டு மக்களிடத்தில் கொள்ளையடித்திருக்கின்றார். அதற்காக தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சர்க்காரியா கமிஷனில் அவரை நாற்பத்தைந்து வழக்கு தொடுத்ததில் இருபத்தெட்டு வழக்கை வென்றார் புரட்சித் தலைவர். அதற்காக அவருக்கு சர்க்காரியா கமிஷனே விஞ்ஞான ரீதியான ஊழல்வாதி கலைஞர் அவர்கள் என்று அவரை சிறையில் அடைத்தார்கள். அது எப்படி சிறையில் அடைச்சவங்கெல்லாம் மீண்டும் தேர்தலில் நின்று ஜெயிக்கிறாங்க? இதுக்கு தப்பான சட்டம் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது. ஏன் சொல்கிறேன்னா, நீதி எல்லாருக்கும் ஒன்று. ஆனால் இவங்க சொல்லுவாங்க, நாங்கள் சமூக நீதி காத்தவங்க. சமூக நீதி காத்தவங்கனாக்கா உங்கள் குடும்பத்தில் ஏதாவது இல்லாதப்பட்ட ஒரு வய வேலைக்கு சாப்பாடுக்கு திண்டாட்டக்கூடிய யார் வீட்டுலாம் போய் பொண்ணு எடுத்துக்கிறீங்களா? இல்லை உங்கள் பிள்ளைய வந்து அந்த வீட்டு பிள்ளைங்க கட்டியிருக்கிறீங்களா? கிடையாது. எல்லாம் இருக்கப்பட்டம் கட்டிட்டு இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து நான் நியாயம் பேசுகிறது எந்த விதத்தில் நியாயம்? இந்த அப்பாவி மக்கள் மாற வேண்டும். தயவு கூர்ந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் அதற்கான பணியை நான் துவங்கி விட்டேன். ஒரு பத்து வட்டம் சைதை பகுதியில் ஒரு வட்டம் கூட நான் விடமாட்டேன். ஆங்காங்கு எங்களுடைய நிலைமைகளை எடுத்து சொ உண்மையை சொல்வேன். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும், உங்கள் வரிப்பணத்தை நான் எப்படி உங்களுக்கு செலவிட்டு உங்களுக்கு ஒரு சீரான சைதை தொகுதியாக மாற்றுவேன் என்று அதை பற்றி தான் பேசுவேன். நான் யாரை பற்றி குறை சொல்ல மாட்டேன், அது என் வேலையே கிடையாது. சொல்லுவேன், பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையை சொல்வேன். இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பத்தாண்டு காலம் பொற்கால ஆட்சியை நடத்தியதை சொல்வேன். நாங்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் சொல்வோம். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் ஆங்காங்கே பிரச்சாரம் செய்யும். எங்களுடைய கொள்கை மக்களுக்கு நிம்மதியாக வாழ வேண்டும், அவர்கள் வாழ்வாதாரம் சீராக இருக்க வேண்டும். குறிப்பாக விலைவாசிகள் அதற்கென்று ஒரு தட்டுப்பாடு இல்லாமல் மக்கள் நிம்மதியாக வாங்கக்கூடிய அளவிற்கு நாம் நடத்த வேண்டும். அதற்கு உண்டான பணிகள் அனைத்தும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் பணியாற்றும். அண்ணாவின் தம்பியாகவும் இதய தெய்வம் டாக்டர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் எளிய தொண்டனாகவும் இந்த எளியவன் B S N L ஆர் ராஜா உங்களுக்காக பாடுபடுவேன்.
அண்ணாவின் தம்பியாக, புரட்சித் தலைவரின் தொண்டனாக மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். எங்களிடத்தில் பணம் இல்லை, நாங்கள் நேரடியாக வாக்குகளை கேட்போம். எங்களுக்கு நம்பி வாக்களித்தால் இந்த சப சைதை பகுதியை மாபெரும் ஒரு மேம்பாட்டு தொகுதியாக மாற்றுவேன். எந்த துறையிலும் லஞ்சம் என்று சொன்னால் அவர்களை உடனடியாக பணியிடம் நீக்கம் செய்வேன். அதற்கு என்னால் முடியும். அதிகாரிகள் மக்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அந்த நிலையை உருவாக்குவேன். மக்கள் நிம்மதியாக சென்று நிம்மதியாக வர வேண்டும். எந்த துறைக்கு போனாலும் அந்த நிலையை அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் உருவாக்கும், மாற்றப்படும். புரட்சி தலைவர் சொன்னதான் ஏன் என்ற வார்த்தையை உருவாக்கினார். அதில் பல அடக்கம் உண்டு. அந்த வார்த்தைக்கு இந்த எளியவன் கட்டுப்பட்டு புரட்சி தலைவர் கொள்கையும் அண்ணாவின் கொள்கையும் பின்பற்றுவேன். இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம். என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன், B S N L ஆர் ராஜா.